சிவசக்தி மறுவாழ்வு மையம் ஆண்டு விழாக்கு என்னை கூப்பிட்டதுல ரொம்ப சந்தோஷம். தாஸ் சார் வந்து இங்க பேச கூப்பிடும் போது அவருடைய முழு நோக்கம் என்னன்னா, எல்லாருமே குணமாகணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்ல மனநிலையோட இருக்கணும்ன்றாரு.
தாய் தந்தை மாதிரி கவனித்துக் கொள்கிறார்கள்.
சிக்ஸ்டி பர்சன்ட் வந்துட்டார். இன்னும் ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் டூ மந்த்ஸ்ல எதிர்பார்த்துட்டு இருக்கிறேங்க.
மன்னன் இருந்தாரு, அவனுடைய மகன் இளவரசன் ஒரு பெரிய தப்பு பண்ணிடுறான். மன்னருக்கு ரொம்ப கோபம் வருது. இளவரசனை கூப்பிட்டு சொல்றாரு, நான் செத்துட்டேன்னு உனக்கு தகவல் வரும்போது தான் நீ அரண்மனைக்குள்ள கால் வைக்கணும், ஓடிப்போ, இந்த நாட்டுக்குள்ளேயே இருக்கக்கூடாது, நீ எங்க போனாலும் சரி பிச்சை எடுத்துதான் நீ வாழணும், என் பேரை யூஸ் பண்ணக்கூடாது, எவன்கிட்டயும் வேலைக்கு போக கூடாது, நீ என்ன பண்ணணும், பிச்சை எடுத்துதான் நீ சாப்பிடணும். உண்மையாவே ஒரு தகப்பனாக என் வார்த்தைக்கு நீ மதிப்பு கொடுப்பதா இருந்தா நானா உன்னை கூப்பிடுற வரைக்கும் இந்த நாட்டுக்குள்ள நீ இருக்கக்கூடாது, ஏதோ ஒரு நாட்டுல நீ பிச்சை எடுத்துதான் சாப்பிடணும், ஒரு ஒற்றனை வச்சு நான் உன்னை கண்காணிச்சுக்கிட்டே இருப்பேன். நானா என்னைக்கு உன் தண்டனை முடிஞ்சிருச்சுன்னு சொல்றனோ அன்னைக்குதான் நீ திரும்பி அரண்மனைக்கு வரணும்னு அனுப்பிச்சிடுறாங்க. கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபது வருஷம் ஆகுது. அந்த இளவரசன் என்ன பண்றாரு, ஒரு ஊர்ல போய் பத்து பதினஞ்சு வருஷம் பிச்சை எடுத்தே இருக்காரு. அழுக்கு துணி, அந்த ஊர்ல யாருக்குமே தெரியல, இவன் ஒரு இளவரசன் யாருக்குமே தெரியல. இருபது வருஷம் ஆனதுல அவனே மறந்து போயிட்டான். இருபது வருஷத்துக்கு அப்புறம் மன்னர் மரண படுக்கையில இருக்காரு. ஐயோ என் பையனை நான் தண்டிச்சிட்டேனே, முதல்ல தேர் அனுப்புங்க, அவனை கூட்டிட்டு வாங்க, நான் கண்ணு மூடுறதுக்குள்ள அவனுக்கு நானு பட்டாபிஷேகம் பண்ணி நான் வந்து அரியணையில உட்கார வச்சுட்டு நான் கண் மூடுனாதான் நிம்மதியா நான் போய் சேருவேன்னு சொல்லிட்டு ரதம் அனுப்புறாங்க. இந்த பையன் ஒரு இடத்துல ஒரு கோயில்ல பண்டார மாதிரி படுத்துட்டு இருக்கான். கிழிஞ்ச துணி போட்டு அழுக்கா தாடியெல்லாம் வளர்ந்து அப்படியே பண்டாரமா படுத்துட்டு இருக்கான். தேர் வந்து நிக்குது, ஒரு ஓலைச்சுவடி வருது, எடுத்து படிக்கிறான். அப்படி ஸ்டைலா தூக்கி போட்டு அங்கிருந்து குதிச்சு அப்படி ஸ்டைலா போய் ரதம்ல ஒரு காலை வச்சு ஏறி சேர்ல உட்காந்து இப்படி கை வைக்கிறான். இப்ப அவன் யாரு? அவன் இளவரசன்றது எங்க போயிடுச்சு? எங்கேயும் போல, அவனுக்குள்ளதான் இருந்துச்சு. ஏறி உக்காடுறான், ரதம் அரண்மனைக்கு போகுது, அவன் குளிக்கிறான், எல்லாம் ஆடம்பர நகை எல்லாம் போடுறாங்க, அவனை வந்து ராஜாவா பட்டாபிஷேகம் பண்ணி உட்கார வைக்கிறாங்க. அந்த இருபது வருட அனுபவம் இருக்கு பாருங்க. சாப்பாடு இல்லைன்னா எவ்வளவு கஷ்டம், ஏழ்மையில வாழ்றது எவ்வளவு கொடுமையான விஷயம். த தகப்பனுடைய சொத்தையும் அறிவையும் அவனுடைய பதவியும் நம்ம டிபெண்ட் பண்ணி இருந்தோம்னா நம்ம பிரயோஜனமே இல்லை, அவன் போன வெளியே அமிச்சிட்டான்ற ஞானம் எல்லாமே அவனுக்கு இந்த இருபது வருஷத்துல கிடைச்சிடுச்சு. அவன் மன்னனானவன்னா அவன் பண்ண முதல் வேலை என்னன்னா, எல்லா ஏழைகளையும் கூப்பிடு, எல்லாருக்கும் ஏதாவது ஒரு தொழில் சொல்லி கொடுப்போம், இந்த ஊர்ல யாருமே பசியோட இருக்கக்கூடாது, பசினா என்னன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. அவன் பண்ணது தப்பு தான், அவனுக்கு கிடைச்சது தண்டனை தான். ஆனா அந்த தப்பும் தண்டனையும் அவனுக்கு என்னத்தை கொடுத்தது? ஞானத்தை கொடுத்தது.
அப்போ என்னுடைய உடல் இந்த மாதிரி இருக்கு, என்னுடைய உடல்ல வியாதி இருக்கு, நான் இப்படி இருக்கேன், நான் குணமாவனா நான் குணமாவனா அப்படின்னா எல்லாருமே இளவரசர் தான். யாரு மன்னன்? உள்ள உயிர்னு ஒண்ணு உட்கார்ந்துருக்கு. ஏதோ ஒரு கவனம் இல்லாதனால நம்மளுக்கு இப்ப இந்த மாதிரி இந்த உடலுக்கு ஏற்பட்டிருக்கு. இந்த உடல் தான் நானு நம்ம நினைச்சிட்டனாலதான், அந்த இளவரசன் அந்த பிச்சைக்கார வாழ்க்கை தான் அவனோட தான் அவன் நினைச்சிட்டனால கொஞ்ச நாள் பிச்சைக்காரனா இருந்த போல, இந்த உடல் தான் நானு, இதுல இருக்கிறது தான் உண்மைன்னு நம்ம நினைச்சிட்டனாலதான் இந்த வலி நம்மளை ரொம்ப படுத்துது. ஒரு பெரிய மாமரம் இருக்குன்னு வைங்க, அதனுடைய ஒரு பெரிய கிளையை வெட்டிட்டா அந்த மரம் மொத்தம் சரிஞ்சிடுமா? என்ன ஆகும்? கொஞ்ச நாளைக்கு அப்புறம் புது தளிர் வளரும், அதுல இருந்து மொத்தமா விழுந்துடாது. இப்ப இதுக்குள்ள உயிர்ன்ற ஒரு வேர் இருக்கிற வரைக்கும் கையோ காலோ தலையோ எது எந்த ஒரு பாகத்துக்கு என்ன பாதிப்பு வந்தாலும் மொத்தமா சரிஞ்சு விழுந்துடாது. எனக்கு குணமாகுமான்னு தெரியல, இதெல்லாம் பண்ணா நான் சரியாவனான்னு எனக்கு தெரியல, எல்லாரும் நல்லா இருக்காங்க நான் நல்லா இல்லை, இந்த நினைப்பு தான் நம்மளுடைய வியாதி பல வருஷமா நம்ம கூட இருக்கிறதுக்கு முதல் காரணம். அதை புரிஞ்சுக்கோங்க. இப்போ இந்த மனதில் ஓடுற எண்ணங்கள் தான் நீங்கன்னு வைங்க. இந்த மனதுல என்ன மாதிரி எண்ணம் ஓடிக்கிட்டு இருக்கு பாருங்க. குற்ற உணர்ச்சி, தாழ்வு மனப்பான்மை, எதிர்மறை எண்ணங்கள், நான் குணமாகணும் குணமாக மாட்டணும், எனக்கு சரியாகுமோ சரியாகாதோ, இப்படிதானே ஓடுது. ஒவ்வொரு உயிருக்குள்ளேயும் அந்த உடல் ஹீல் ஆகிறதுக்கான மருந்து அதுக்குள்ளேயே இருக்கு. ஒரு மா விதைக்குள்ள ஒரு மரம் இருப்பது போல இந்த உடலுக்குள்ள உயிர்னு ஒரு விதை இருக்கிற வரைக்கும் இந்த உடல்ல என்ன பிரச்சனை வந்தாலும் தானாவே அது சரியாயிடும். நான் ஏதோ உங்களை வந்து ஏமாத்துறதுக்காகலாம் நான் இந்த விஷயத்த சொல்லல. ஏதோ ஒரு நம்பிக்கையோட குணமாயிடும் தானே நீங்க இங்க இருக்கீங்க. அந்த நம்பிக்கை தான் அந்த விதை. இப்ப இந்த உடல் உண்மை கிடையாது, இது ஒரு நாள் அழிஞ்சிடும். நீங்க படிச்சிருப்பீங்க, எல்லாருமே படிச்சிருப்பீங்க, தெரிஞ்சிருக்கும். லட்சக்கணக்கான உயிர் அணுக்கள்ல போட்டி போட்டு வந்து அம்மாவுடைய கருவுல வந்து கை கால் முளைச்சது தானே இந்த உடல். அப்ப அந்த ஒரே ஒரு உயிர் அணுவாக வந்த அந்த ஆற்றலுக்கு உடல் இருந்துச்சா? அந்த உயிராற்றல் தானே இந்த உடலையே வளர்த்துச்சு ஒன்பது மாதம் வயதுக்குள்ள. அப்போ இந்த உயிராற்றலுக்கு இந்த உடலின் எல்லா பாகங்களையும் வளர்க்கக்கூடிய ஆற்றல் இருக்கு அப்படின்னா, இந்த உடல்ல ஏதாவது ஒரு பிரச்சனைனா அதை தீர்க்கக்கூடிய தீர்வும் ஆற்றலும் இந்த உயிராற்றலுக்கு இருக்குமா இல்லையா? கட்டாயமா இருக்கும். தீர்வை நம்ம வெளியே தேடிக்கிட்டு இருக்கோம், நமக்குள்ளதான் அந்த ஆற்றல் இருக்கு. என்னைக்குமே நான் நல்லா ஆகணும்னு நம்ம நினைக்கவே மாட்டோம். அது நல்லா புரிஞ்சுக்கோங்க. எப்பவுமே நம்ம மனம் எனக்கு இப்படி இருக்கு, நான் நல்லாவே ஆக மாட்டேன்னு தான் நினைக்கும். இதுதான் மனதினுடைய இயல்பு. மனோதத்துவ நிபுணர்கள் எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, மனம் பத்தி, மனம் என்பது நினைவுகளின் தொகுப்பு, அனுபவங்களின் தொகுப்பு, இதை தவிர வேற எதுவுமே இல்லை. ஒரு திங்கிங் பாக்ஸ். நம்ம வீட்டுல ஒரு மிக்சி இருக்கிற மாதிரி, ஒரு கிரைண்டர் இருக்கிற மாதிரி, ஒரு டிவி இருக்கிற மாதிரி, மிக்சி பாட்டு பாடாது, கிரைண்டரு சினிமா காட்டாது. அப்போ அந்தந்த பொருளுக்கான வேலையை அதது செய்யும். இந்த மனதினுடைய வேலை என்னன்னா நினைப்பதுதான் இந்த மனதினுடைய வேலை. எது நினைக்கணும்ன்றது யார் முடிவு பண்ணணும்?
நீங்க முடிவு பண்ணணும். நீங்க என்ன முடிவு பண்ணி வச்சிருக்கீங்க? நான் தேற மாட்டேன், நான் குணமாக மாட்டேன், நான் அடுத்தவங்களுக்கு பாரமா இருக்கேன். ஏன் இப்படி ஓடுது தெரியுமா? என்னைக்கு நம்ம செய்த செயல்களுடைய வினைகளை எல்லாம் நம்ம அனுபவிச்சு தீர்த்துடுறோமோ அதுக்கப்புறம் நமக்கு இந்த பூமியில வேற வேலை இல்லை. இந்த மனதிற்கு ரொம்ப நாள் உயிர் வாழணும்னு ஆசை, அதனால எதுவுமே தீர வேணாம், எதுவுமே தீர வேணாம், நான் பண்ண பாவத்துக்கெல்லாம் எனக்கு எந்த இதுவுமே வேணாம், பனிஷ்மெண்ட்டே வேணாம், நான் இப்படியே இருந்துடுறேன், குப்பையாவே இருந்துடுறேன் அப்படின்னு இந்த மனம் ஒரு முடிவு பண்ணிடுச்சு. கொஞ்சம் கவனமாயிடுங்க. இது ஒரு கலெக்டிவ் ஆஃப் அன்கான்சியஸ்னஸ். சைக்காலஜி போனீங்கன்னா சொல்லிடுவாங்க, முதல் பாடமே முதல் சாப்டரே மனம் என்றால் என்ன? நினைவுகளின் தொகுப்பு, தன்னுணர்வற்ற நினைவுகளின் தொகுப்பு, வேற ஒண்ணுமே இல்லை. இந்த மனம் நம்மளை ஏமாத்துறத நம்ம ஒருபோதும் அனுமதிக்க கூடாது. ஒரு விஷயம் தெரியுது, எல்லாத்துக்கும் மேல ஒரு பெரிய ஆற்றல் இருக்கு, அதுக்கு நம்ம கடவுள் பேர் கொடுத்துக்கலாம், என்ன வேணா பேர் கொடு. அந்த ஆற்றல் அவங்க அவங்க பண்ண செயல்களுக்கான விளைவை கொடுத்துக்கிட்டு இருக்கு. தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம ஏதோ ஒரு தவறான விஷயம் பண்ணிருப்போம், அதுக்கான விளைவு தான் இப்ப நம்ம அனுபவிச்சுட்டு இருப்போம். இல்ல இல்ல நான் எதுவுமே பண்ணல, ஆனாலும் நான் கஷ்டப்படுறேன், எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா, தாத்தாவோட சொத்தெல்லாம் வாங்கிக்கிட்டோமா, அப்பாவோட சொத்தெல்லாம் வாங்கிக்கிட்டோமா, அப்போ அந்த பரம்பரை விதமான வியாதி என்ன இருக்கோ அதுவும் சொத்து தான், அதையும் நம்ம வாங்கிதான் ஆகணும், அனுபவிச்சுதான் ஆகணும். ஒரு காலி கிரவுண்டா இருக்கு, ஒரு ரெண்டு நாள் தொடர்ந்து மழை பெஞ்சதுக்கு அப்புறம் அடுத்து மூணு நாலு நாள் கழிச்சு அந்த இடத்துல பச்சை பச்சையா சின்ன சின்ன செடிகள் வளர்ந்துருக்கும், பார்த்திருக்கீங்களா? அப்போ அந்த விதைகள் எல்லாமே அங்கேயே கிடக்குது, யாரும் கொண்டு வந்து போடல. மழை வரும்போது தானாவே சூரிய ஒளி பட்டோம்னா அதெல்லாம் வளர்ந்துருது. அது போல இந்த உடலுக்குள்ள நம்ம அப்பாவுடைய ஏழு தலைமுறை வியாதி, குணாதிசயம், நல்லொழுக்கம், நற்பண்புகள் எல்லாமே இதுக்குள்ள வந்திருக்கு. அம்மாவுடையது ஏழு தலைமுறையினுடைய வியாதி, நற்பண்புகள், நல்ல குணம், பாவ புண்ணியம் எல்லாமே இதுக்குள்ள வந்திருக்கு. சூழ்நிலை வரும்போது ஒவ்வொன்னு வெளிப்படுது. ஒண்ணு உடல்ல வியாதியா வெளிப்படுது, இன்னொன்னு மனதுல தன்னம்பிக்கையா வெளிப்படுது, ஒண்ணு மனதுல எதிர்மறை எண்ணங்களா வெளிப்படுது, இன்னொன்னு உடல்ல பிரச்சனையா வெளிப்படுது. தயவு செஞ்சு இதை நீங்க புரிஞ்சுக்கணும். இது நான் ஏதோ வந்து ஒரு ஒரு கதை சொல்றேன்னு நீங்க நினைக்காதீங்க. மருத்துவ அறிவியல் இப்போ ஒரு விஷயம் கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த லட்சக்கணக்கான உயிர் அணுக்கள் மிதந்து வருது இல்ல, முன்னூறு மில்லியனுக்கும் அதிகமான உயிர் அணுக்கள் அப்பாவுடைய உடல்ல இருந்து மிதந்து வருது. ஒவ்வொரு உயிரினுடைய தலைபாகத்திலும் தந்தையினுடைய ஏழு பரம்பரை குணாதிசயங்கள், நூத்துக்கும் அதிகமான குணாதிசயங்கள் அதனுடைய தலையில அது தூக்கிட்டு வருதாம். ஜெனட்டிக் டீடைல்ஸ். அம்மாவுடைய கருமுட்டைக்குள்ள இருபத்தி மூணு குரோமோசோம்கள் அம்மாவுடைய ஏழு தலைமுறை குணாதிசயங்களோட காத்துக்கிட்டு இருக்கு. அதுவும் இதுவும் சேர்ந்து ஒரு செல் ஆகுது. ஒரே வீட்டுல பிறந்த ரெண்டு குழந்தைங்க, ஒருத்தன் அறிவாளியா இருப்பான், ஒருத்தன் அன்பானவனா இருப்பான், ஒருத்தன் சுயநலவாதியா இருப்பான், இன்னொருத்தன் எல்லாருக்கும் நல்லது பண்றவனா இருப்பான். இப்போ இதயம் மூளை நம்ம தான் முடிவு பண்ணணும், நமக்குள்ள எது வரணும், நல்லது வெளிப்படணுமா, எதிர்மறை எண்ணங்கள் வெளிப்படணுமா, நான் ஒரு வியாதியானவனாவே இருக்கணுமா, நான் ஒரு ஆரோக்கியமானவனா இருக்கணுமான்றத நம்ம தான் முடிவு பண்ணணும். அந்த தேர்வு நம்ம கையில கொடுக்கப்பட்டிருக்கு. அது என்ன அப்படின்னா இந்த வாழ்க்கை, இந்த வாய்ப்பு. நினைவுகளால தான் உங்களை குணப்படுத்த முடியும். விலங்குகளை பாருங்க, எங்கேயாவது ஏதாவது தான் வயசாயிடுச்சுன்னு நான் யாருக்கும் பாரமா இருக்கேன்னு எங்கேயாவது அதை நினைக்குதா? அதுக்கும் நமக்கு என்ன வித்தியாசம்? நினைப்பு தான் வித்தியாசம். கெட்டதையே நினைச்சிட்டு இருக்கிற மனசுக்கு நல்லதை நினைக்க வைக்க உங்களால முடியாதா? ஒரு டிவி ஓடுது, சோகப்பாட்டா ஓடுது, சாவு சீனா ஓடுது, சேனல் மாத்துவீங்களா இல்லையா? ரிமோட் உங்க கையில, எப்ப மாத்த போறீங்க? பகவான் ரமண மகரிஷிக்கு கையில வந்து கேன்சர் வருது. அப்ப எல்லாரும் சொல்றாங்க, எல்லாருக்கும் கருணை காட்டுறீங்க, ஏன் உங்க வியாதியை நீங்க குணப்படுத்திக்க மாட்டீங்களா? இந்த கேள்வி கேட்கும் போது ஒரு மகான் என்ன பதில் சொல்றாரு தெரியுமா? இதுவே அழியக்கூடியது, இது குணமா இருந்தா என்ன, வியாதியோட இருந்தா எனக்கு என்ன? அவருக்கு வலி இல்லையா? எல்லாம் கேட்கறாங்க, வலி இல்லையா உங்களுக்கு? வலி இருக்கு, அது பாட்டுக்கு அது இருக்கு, அது என்ன ஒண்ணும் பண்ணல. எப்படி இந்த நிலை அடைய முடியுது அப்படின்னு கேட்கும் போது அவர் சொல்றாரு, நமக்குள்ள முடிவில்லாத பேரின்பமும் அமைதியும் நமக்குள்ள இருக்கு. அந்த ஆழத்துக்குள்ள நீ போயிட்டனா இந்த உடல் என்ன படுத்தினாலும் சரி, அது உன்னை பாதிக்கவே பாதிக்காதுன்றாங்க. இங்க ஒருத்தர் சாப்பிடாமலே இருக்காரு நேத்து இருந்துன்னு கேள்விப்பட்டேன். யாரு? சந்திரன் அண்ணா. குணமாய் வீட்டுக்கு போகணுமா? வீட்டுக்கு போகணுமா? குணமாய் தானே போகணும்.